தேவி வளர்ந்த கிராமம் பசுமை நிறைந்தது. அந்த ஊரில் சத்தமில்லாத கால்படிகள், பழைய வண்ணமயமான வீடுகள், சின்ன பள்ளி ஒன்று. அங்குதான் தேவியும் ஆனந்தும் சேர்ந்து படித்தார்கள். தேவி எப்போதுமே புத்தகங்களை நேசித்தாள். ஆனந்த் கவிதைகளால் உயிர் வாழ்ந்தான். அவர்கள் உறவுகள் போல இருந்தாலும் அந்த நட்பு சிறிது சிறிதாக காதலாக மாறியது. ஆனந்த் அவளிடம் தனக்குள் உள்ள உணர்வுகளை தொய்வாகவே பகிர்ந்தான். தேவிக்குள் கலக்கம், குடும்பம், சமூக பந்தங்கள், எதிர்காலம் இவையெல்லாம் அவளது நடுக்கமாக மாறின. ஆனாலும் அவள் அந்த நட்பை காப்பாற்ற விரும்பினாள். அவர்கள் சேர்ந்து படித்த ஒவ்வொரு நாளும் இனிமையாகவே இருந்தது. புன்னகையுடன் ஆனந்தின் குரல் கேட்டால் தேவி சற்றே பதற்றமடைந்தவளாகி விடுவாள். ஒரு முறை பஞ்சாயத்து மரத்தடியில் அவர்கள் இருவரும் உட்கார்ந்து பேசிக் கொண்டிருந்த போது ஆனந்த் கேட்டான், நீ இவ்வளவு அமைதியாயிருப்பது ஏன்? தேவியின் பதில் சின்ன சிரிப்போடு, சில உணர்வுகள் வார்த்தைகளில் அடங்காது. பள்ளி முடிந்ததும் ஆனந்த் நகரத்துக்கு சென்று பத்திரிகை மற்றும் எழுத்து பயிற்சி செய்ய ஆரம்பித்தான். தேவி அவன் செல்லும் நாளில் ஒரு புத்தகம் பரிசாக அளித்தாள். அந்த புத்தகத்தின் முதல் பக்கத்தில், நீ எங்கு இருந்தாலும் என் நினைவு கூடவே இருக்கும். அவள் எழுதிய அந்த வரிகள் ஆனந்தின் மனதுக்குள் தீபமாக எரிந்தன. நகரம் வந்ததும் வாழ்க்கை வேகமடைந்தது. ஆனந்த் தன்னை எழுதுவதிலும் வாசிப்பதிலும் முழுமையாக தொலைத்தான். தேவி தொடர்ந்து கடிதங்கள் எழுதினாள். அந்த கடிதங்களில் அவள் நாளையும் எண்ணங்களையும் கனவுகளையும் பகிர்ந்தாள். ஆனந்த் முதல் சில மாதங்கள் பதிலளித்தான். ஆனால் கடிதங்களின் இடைவெளி அதிகரித்தது. ஒரு கடிதத்தில் தேவி எழுதியிருந்தாள், நீ என் வார்த்தைகளில் ஒளிந்து வாழ்கிறாய். அந்த ஒளியில் நான் இன்னும் உயிர் வாழ்கிறேன். அந்த எழுத்துக்கள் ஆனந்தின் கவனத்தை சிறிது நேரமாவது திருப்பின. ஆனால் வாழ்க்கையின் வேகம் அவரை நகர்த்திச் சென்றது. கடைசி கடிதத்தில் அவன் எழுதியிருந்தான், தேவி, வாழ்க்கை என்னை வெவ்வேறு பாதையில் இழுத்துச் செல்கிறது. உன் நினைவுகள் அழகாகவே இருந்தாலும் எனது உள்ளத்தில் குழப்பத்தை ஏற்படுத்துகிறது. இனி எழுத முடியாது. அந்த கடிதம் தேவிக்கு வீழ்ச்சி. அவளுக்குள் ஏதோ ஒன்று நசுங்கியது. சத்தமில்லாத கண்ணீர், வலிக்காத புண்கள், ஓயாத நினைவுகள் இவையெல்லாம் அவளது வாழ்க்கையின் புதிய ஓரமாக ஆனது. வழக்கமான நாட்கள் போல் பள்ளி, மாணவர்கள், வாசிப்பு ஆனாலும் மனதின் ஓரத்தில் அந்த வெற்றிடம் எப்போதும் நிறைந்திருந்தது. அவள் உறவுகள், நண்பர்கள் யாரும் அவளது இதயச் சுமையை புரிந்து கொள்ள முடியவில்லை. அவள் வீட்டின் பீரோவுக்குள் ஒரு பெட்டி, அதில் கடிதங்கள் பத்தாண்டுகளுக்கு மேல் பழையவை. அவற்றை எப்போதும் பார்வை மூலம் தொடத் தயங்கினாள். ஆனால் அவற்றை விட்டு வைக்க இயலவில்லை. ஒரு மழைக்கால தினம் அஞ்சல் ஊழியர் ஒரு பழைய கடிதத்தை அளித்தார். தேவி அதை பார்த்தவுடன் அதிர்ச்சி. ஆனந்தின் கையெழுத்து. இருபத்தி ஐந்து ஆண்டுகள் பழைய கடிதம் தவறாக மத்திய நிலையத்தில் மாறிப்போய் இப்போதுதான் வந்துள்ளது. அந்த கடிதம், நான் திரும்பியிருந்தேன், உன்னை சந்திக்க வந்தேன். ஆனால் முந்தைய முறையை விட நானே பதற்றமடைந்தேன். குடும்பத்தில் ஏற்பட்ட சூழ்நிலைகள் என் பேச்சை நிறுத்தின. நீயும் நானும் ஒரே நேரத்தில் சந்திக்க இயலாதவர்கள் போல. தேவியின் உள்ளம் கனிந்தது. ஏன் இந்த கடிதம் இப்போது வந்தது? இதுவே நேரமாக இருந்தால் என்ன ஆகியிருக்கும்? அடுத்த சில நாட்கள் தேவி மௌனமாக இருந்தாள். அவள் மனதில் ஆனந்தின் முகம், அந்த கடித வரிகள், அவன் குரல் அனைத்தும் ஓடிக்கொண்டிருந்தன. பள்ளி மாணவியின் ஒருவரும் அவளிடம் கேட்டாள், மேடம், உங்க கண்களில் ஏதாவது கதையா இருக்குது போல இருக்கு. அவள் ஒரு மெதுவான புன்னகையை மட்டும் காட்டினாள். அந்த வார இறுதியில் பத்திரிகை நிகழ்ச்சி ஒன்று நடைபெறப்போவதாக அறிவிப்பு. ஆனந்த் கிருஷ்ணமூர்த்தி சிறந்த எழுத்தாளர் என பட்டியலில் பெயர். தேவி அந்த விழாவுக்கு சென்றாள். கூட்டத்தில் ஒரு பக்கமாக நின்றாள். மேடையில் ஆனந்த் பேசிக் கொண்டிருந்தான். அவன் குரல் இருபத்தைந்து ஆண்டுகளுக்குப் பிறகும் அதே மென்மை. தேவி மெளனமாக அவனை நோக்கினாள். ஒரு கணம் பார்வை சந்தித்தது. ஆனால் அது ஒன்றும் சொல்லவில்லை. தேவி ஒரு குறிப்பு எழுதி மேடையின் பின்புறத்தில் வைத்தாள். நீ என் முதல் கவிதை, ஆனால் முழுமையாக வாசிக்கவில்லை. தேவி வீடு திரும்பும் போது மழை. ஒரு பஸ் நிலையத்தில் நின்றாள். பின்னால் ஒரு குரல், தேவி. அவள் மெல்ல திரும்பினாள். ஆனந்த். அவர்கள் பார்வை சந்தித்தது. பல வருடங்களுக்குப் பிறகு. நான் மன்னிப்பு கேட்கவில்லை, ஆனால் உன்னை மறக்க முயற்சிக்கவில்லை என்றான். சில நினைவுகள் மறக்கப்படுவதில்லை, ஆனால் வாழ்க்கை புது பக்கம் தேட வேண்டிய நேரம் இது என்றாள் தேவியும். தேவி ஓய்வு பெற்றவுடன் நித்யாவுடன் சேர்ந்து ஒரு குழந்தைகள் வாசிப்பகத்தை துவக்கியாள். அந்த வாசிப்பகம் நூல்களை மட்டுமல்ல, கனவுகளையும் வளர்க்கும் இடமாக மாறியது. ஒரு நாள் வாசலில் ஒரு கடிதம். இந்த வாசிப்பகம் என் மகளுக்கு புத்தகங்களை நேசிக்க காரணம். வாழ்த்துக்கள் ஆனந்த். தேவி அந்த கடிதத்தை வைத்து கொண்ட போது ஒரு அமைதியான சிரிப்பு. அதில் வருத்தமில்லை, ஏமாற்றமில்லை, அமைதியான நிறைவு. வாசிப்பகத்தில் குழந்தைகள் சிரித்து ஓடிக்கொண்டு வந்தனர். ஒரு சிறுவன் தேவியின் முகத்தை பார்த்து கேட்டான், அம்மா, நீ எப்போதாவது காதலிச்சிருக்கியா? அவள் சிரித்தாள் மெல்ல. அந்த கொள்விக்கு பதிலாக ஒரு கதையை கேளா. அந்த கதையாய்தான் காத்திருந்த அந்த நிமிடம். தேவியின் வாழ்நாளும் ஆனந்தின் வரிகளும் ஒரு பக்கம் மட்டுமே. ஆனால் அந்த பக்கம் போதும் ஒரு மனதுக்குரிய நாவலுக்கு. தேவியின் வீட்டின் வாசலில் ஒரு வார்த்தை எழுதியிருந்தது. சில காதல்கள் சேரும், சில காதல்கள் ஒரு நூலாக மாறும். அந்த நூலின் பெயர்தான் காத்திருந்த அந்த நிமிடம். முடிவல்ல, ஒரு அமைதியான தொடர்ச்சி.